பாசமிகு பார்வையாளர்களே, இன்று ஒரு தமிழக சமூக சூழலை பற்றியும் தமிழக அரசியலை பற்றியும் சிலவற்றை உங்கள் கவனத்தில் கொண்டு வர விரும்புகிறோம். திராவிட மாடல் அரசு, அதற்கு பொதுமக்கள் ஆதரவு கொடுத்த ஒரே காரணம் அது மாநில சுயாட்சிக்காக நிற்கிறது, மத்திய அரசினுடைய சர்வாதிகார போக்கை எதிர்த்து நிற்கிறது என்ற ஒரே காரணத்தால் தான் மக்கள் அதை ஆதரிக்கிறார்கள். ஆனால் அது திராவிட மாடல் அரசு என்று சொல்கிற பொழுது சமூக நீதியை முன்வைக்கிறது. ஆனால் அந்த சமூக நீதியை ஒழுங்காக செயல்படுத்துகிறதா, வர்க்கப்பாடுபன்றி அமுலாகிறதா என்று கேட்டால் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள சமூக வலைத்தளங்கள் முழுவதும் திராவிட மாடலை எந்த குறையும் இல்லாதது ஒன்று போல் சித்தரித்து அதற்கு துதி பாடுவது திராவிட மாடல் ஆட்சி நிர்வாகத்தை செழுமைப்படுத்த உதவுமா, இல்லை மக்களின் செல்வாக்கை விரிவுபடுத்தத்தான் உதவுமா என்ற கேள்வி எழுகிறது. எனவே இந்த ஜேர்னலிஸ்டுகளை பார்த்து, உண்மையிலேயே நீங்கள் திராவிட மாடல் இயக்கம் சேவை செய்ய வேண்டும் என்றால் அதன் நிறைகளை சொல்வதோடு குறைகளை சுட்டிக்காட்டி திருத்துவதற்கான ஏற்பாடை செய்வதற்கு நீங்கள் முன்னிக்கணும். அதை விட்டுட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஜால்ரா வாசிச்சா ஒன்றும் நடக்காது. உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறோம். இன்று ஜனநாயக உரிமைகள் வர்க்கப்பாடுபட்டு வழங்கப்படுகிறதா? தமிழ்நாட்டில் இல்லை, ஓரவஞ்சகமாக காட்டப்படுகிறது. தொழிலாளர்கள் முதலாளி எதிர்த்து இயக்கம் நடத்துவதற்கோ இல்லை அரசினுடைய குறைகளை சுட்டி காட்டுவதற்கு, அரசின் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏதேனும் தங்கள் கருத்தை சொல்வதற்கு ஊர்வலமோ பொதுக்கூட்டமோ நடத்துவதற்கு தடை, அது செய்ய முடியாது. சமீபத்தில் அங்கன்வாடி தொழிலாளர்கள் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி ஊர்வலம் போவதாக, சென்னைக்கு ஊர்வலம் போவதாக திட்டமிட்டதை அதை தடுப்பதற்கு போலீஸ் கெடுபிடி செய்து அதை தடுத்து விட்டார்கள். சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை எல்லாத்துக்கும் தெரியும், அவங்கள பொதுக்கூட்டம் நடத்த விடலை. இப்படி ஓர வஞ்சகமாக நடப்பதை ஜேர்னலிஸ்டுகள் கண்டிக்க வேண்டாமா? சரி, அதை விடுங்க. இன்று சமூக நீதியினுடைய அமலாக்கிற இடம் எங்கே இருக்கு? உள்ளாட்சி அமைப்புகள் தான் பெரும்பான்மைக்கு பொறுப்பு இருக்குது. மக்களுடைய பொது நலன்கள், குடியிருப்பு வசதி, சாலை போக்குவரத்து, குடிநீர் வசதி, பொழுதுபோக்குக்கான ஏற்பாடுகள், மக்களுடைய சுகாதார பிரச்சனை, கல்வி, இவை அனைத்தும் உள்ளாட்சி அமைப்புகளுடைய பார்வையில் இருக்கும் பொழுதுதான் அது ஒழுங்காக இருக்கும். ஆனால் அந்த உள்ளாட்சி அமைப்பு இப்பொழுது எப்படி இருக்கிறது? ஒரு ஊழலில் சிக்கி அந்த அமைப்பை எதுக்கும் உதவாத அமைப்பு போல் அது இன்று கிடக்கிறது. அதுக்கு அதிகாரமும் கிடையாது. நிர்வாக சீர்கேடுகள் ஒழுங்காக மக்களுக்கு பிரச்சனையும் மக்களுடைய இது அடையவில்லை. அது கட்டாயம் எரிச்சலை மக்கள் மத்தியில் உருவாக்கும். மின்சாரம் அது பண்ணக்கூடிய கூத்து இப்போ பழையபடி என்னன்னா அப்பப்போ கட்டாகுது. விநியோக முறைகள் அதில் உள்ள ஊழல்கள் இதெல்லாம் போனால் பொதுமக்கள் மத்தியில் வெளியே தெரியாது, ஆனால் பொதுமக்கள் எரிச்சலை உருவாக்கும் என்பதை ஜேர்னலிஸ்டுகள் தான் சுட்டி காட்ட முடியும். தோழமை கட்சிகளோ இல்லை எதிர்கட்சிகளோ இதை சுட்டி காமிச்சா இது அரசியல் என்று அரசாங்கம் கவனிக்காது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கில் அதானி யார் யாருக்கு லஞ்சம் கொடுத்தாங்கிற வழக்கில் வந்து தமிழ்நாடு அரசு இருக்குது. தமிழ்நாடு அரசு மின்சார வாரியத்திற்கும் லஞ்சம் கொடுத்ததாக ஜார்க்கண்டு, ஆந்திரா போன்ற நாடுகளுக்கெல்லாம் அவர் லஞ்சம் கொடுத்து அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அவர் பொய் சொல்ல சொன்னாருன்னு சொல்லி அமெரிக்காவில் வழக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து பொதுமக்கள் மத்தியில் வெளியே வரும் பொழுது எப்படி வந்து பொதுமக்கள் வந்து இதை, எனவே திராவிட மாடல் அரசு வெறும் சமூக நீதி என்பது இட ஒதுக்கீடு என்று சொல்லி அதை மட்டும் கவனித்தால் போதாது, சமூக நீதி என்பது எல்லா வகையிலேயும் இருக்க வேண்டும் என்பதை ஜேர்னலிஸ்ட் சுட்டி காட்ட வேண்டும். அப்படி சுட்டி காட்டுகிற ஜேர்னலிஸ்டுகளுக்கு பாதுகாப்பு பொதுமக்கள் கொடுக்க வேண்டும்.